இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு தஞ்சாவூரில் ராஜராஜ சோழன் அருங்காட்சியகம் அமைப்பதற்கான திட்ட அறிக்கை தயார் செய்யப்படும் என அமைச்சர் சாமிநாதன் தெரிவித்திருந்தார். அப்போது தஞ்சையில் ராஜராஜ சோழன் அருங்காட்சியகம் அமைப்பதற்கான இடத்தினை அமைச்சர் சாமிநாதன் ஆய்வு செய்தார். இதனைத் தொடர்ந்து சட்டப்பேரவையில் தஞ்சாவூரில் மாபெரும் சோழர் அருங்காட்சியகம் அமைக்கப்படும் எனவும் கூறினார். தஞ்சாவூரில் சோழர் அருங்காட்சியகம் அமைக்கப்படும் என்கிற அறிவிப்பு வெளியாகி இரண்டு ஆண்டுகள் ஆன நிலையில் இன்னும் ஆரம்ப கட்ட பணியை கூட தொடங்கவில்லை என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னர் தமிழக பட்ஜெட்டை அப்போதைய நிதி அமைச்சர் P T R Palanivel Thiagarajan தாக்கல் செய்த போது ஓர் அறிவிப்பை வெளியிட்டார். அதில் உலகாண்ட சோழர்களின் பங்களிப்பை போற்றவும் சோழர்களின் கலைப்பொருள்கள் நினைவு சின்னங்களை பாதுகாக்கவும் தஞ்சாவூர் மாபெரும் சோழர் அருங்காட்சியகம் அமைக்கப்படும் என அவர் அறிவித்தார். ஒட்டுமொத்த தமிழர்களிடமும் பெரும் வரவேற்பை இது பெற்றது. ஆனால் அந்த அறிவிப்பு அடுத்த கட்டத்தை அடையாமல் நிற்பது சர்ச்சையாயிருக்கிறது. தமிழ் மொழி, விவசாயம், நீர் மேலாண்மை, வணிகம், கட்டிடக்கலை ஆகியவைக்கு முக்கியத்துவம் கொடுத்து சோழர்கள் ஆட்சி செய்தனர். தெற்காசியாவின் பெரும் பகுதியை ஆண்டு சோழ மன்னர்களில் தலை சிறந்த குடவோலை முறை மூலம் மக்களாட்சியை உலகுக்கு உணர்த்தியவர் ராஜராஜ சோழன். பிரம்மாண்டத்தின் உச்சமான இவர் எழுப்பிய தஞ்சாவூர் பெரிய கோவில் ஆயிரம் ஆண்டுகளை கடந்து கம்பீரமாய் வானுயர்ந்து நிற்கிறது.